முடி மிருதுவாக இருக்க சீத்தாப்பழ விதைகளை காய வைத்து பொடியாக்கி சீயாக்காயுடன் சேர்த்து அரைத்து தேய்த்து குளித்தால் கைமேல் பலன் கிடைக்கும். தூக்கமின்மையால் அடிக்கடி கண்களுக்கு எரிச்சல் ஏற்பட்டு அதனால் அவதியுறுபவர்கள் நந்தியாவட்டை பூவால் கண்களுக்கு ஒத்தடம் கொடுத்து வர உடனேயே சரியாகிவிடும். முகத்தில் கை, கால், காதுகளில் முடிகள் இருப்பவர்கள் வேப்பங்கொழுந்து, குப்பைமேனி இலை, விரலி மஞ்சள் மூன்றையும் அரைத்து பூசி அரை மணி நேரத்தின் பின்னர் கழுவினால் முடி உதிர்ந்துவிடும். உடம்பில் தழும்புகள் இருந்தால் அதை அகற்றுவதற்கு அவரை இலை சாறு பூசி வர விரைவில் அது அகன்றுவிடும். தோல் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் இருக்க இளம் கொத்தமல்லி இலைகளை எடுத்து சாறு புழிந்து அதில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் தூளை கலந்து தோல் மீது தடவி பாருங்கள். உடனேயே மாற்றத்தை உணர முடியும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.